ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்னைக்கு நம்ம வந்து ஆல்ட்ரேஷன் பார்க்க போறோம். என்னோட டீச்சர், அதாவது ஸ்கூல்ல படிச்சேன் இல்லையா, 1 to 5th வரைக்கும் படிச்ச ஸ்கூல் டீச்சர், இப்போ வந்து ஹெட் மாஸ்டர். ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதை பிளாக் பிளவுஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ இது வந்து ஸ்டிச்சிங் பண்ணி முடிச்சுட்டேன். நேற்று வந்து பாப்பாவை கூட்டிட்டு வந்தேன் இல்லையா, ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாவாடை எல்லாம் ஆல்ட்ரேஷன் கொடுத்தாங்க. ஸோ அதெல்லாமே உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணலாமா? ஸ்டிச் பண்ணிக்கிட்டே பேசலாம், நிறைய விஷயங்கள் வந்து பேசலாம். ஒரு 4-5 விஷயம் வந்து உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு விரும்புறேன். ஸோ அதெல்லாம் பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் இந்த மாதிரி போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உங்க நோட்டிஃபிகேஷன் வரும், உங்க மொபைலோட நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இன்னைக்கு வந்து பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4-5 விஷயம் முக்கியமா டைலர்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தான். அமௌண்ட் வந்து கரெக்டா கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு தான் நிறைய பேருக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளியாவே இருக்கு. நான் என்னதான் நல்லா ஸ்டிச் பண்ணாலும், என்னதான் டைமிங்க்கு கரெக்டா கொடுத்தாலும் கரெக்டா அமௌண்ட் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, முதல்ல நாம தான். நாம ஏன் காரணம் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, கரெக்டா ஒரு அமௌண்ட் வாங்குறோம் அப்படின்னா நம்ம பேசுற பேச்சு வந்து கரெக்டா இருக்கணும். நம்ம வந்து கொஞ்சம் அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் பாசமா இல்லைன்னா கொஞ்சம் அவங்க கிட்ட சோசியலா அவங்க கிட்ட இருந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அமௌண்ட் கொடுக்கறதுக்கு மறுப்பாங்க. இல்லைன்னா கம்மியா கொடுக்கறதுக்கு கொடுத்து போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால நம்ம வந்து அமௌண்ட்டுக்கு எப்படி சொல்றது, அமௌண்ட்டுக்கு வந்து நம்ம அமௌண்ட் தனி, பேசுறது பேச்சு தனி, சரிங்களா? அது மட்டும் நீங்க ஒரு கஸ்டமருக்கு புரிய வச்சுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து என்னதான் அவங்க கிட்ட அமௌண்ட் கேட்கலனாலும் நீங்க ஃபர்ஸ்டே சொல்லிருவீங்க இல்லையா, ஸோ ஒரு பிளவுஸ்க்கு இவ்வளோ அப்படின்னு அவங்க வந்து கரெக்டா கொடுத்துடுவாங்க. என்னதான் நம்ம க்ளோஸா இருந்தாலும் அமௌண்ட் தனி, நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் தனி அப்படின்னு வந்து அவங்களுக்கு புரிய வைக்கணும். ஸோ அது எப்படி புரிய வைக்கிறது அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கு. ஸோ இப்போ வந்து ஒரு பிளவுஸ் கொடுக்குறாங்க, இப்போ உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டே உங்ககிட்ட வந்து ஒரு பிளவுஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா முதல்ல நீங்க பண்ண வேண்டிய விஷயம் வந்து அவங்க கிட்ட பிளவுஸ் வாங்கி தைக்கிறதுக்கு முன்னாடி இவ்வளோ அமௌண்ட் ஆகும் அப்படின்னு சொல்றதுதான். ஸோ அதை எப்படி நம்ம அவங்க கிட்ட வந்து சொல்றது, அவங்க கேட்காம நம்ம எப்படி சொல்றது? இப்போ ஒரு ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் கொடுத்துட்டு சரி இந்த டைம் கொடுத்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி சொல்லிட்டு போகும்போது நம்ம என்ன பண்ணுவோம், சரி அவங்களும் கரெக்டா அமௌண்ட் கொடுத்துடுவாங்க, நம்ம ஃப்ரெண்டாச்சே, நமக்கு தெரிஞ்சவங்களாச்சே, கொடுத்துடுவாங்க அப்படின்னு நாம என்ன பண்ணுவோம், ஆசை ஆசையா பிளவுஸ் தைக்கிறோம். ஸோ பிளவுஸ் தைக்கும் போது டெய்லர்ஸ்க்கு ரொம்ப ரொம்பவே ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா பயமா இருக்கும். எப்படி சொல்றது, நம்ம எப்படியாவது கரெக்டா தைச்சு கொடுத்துடணும் அப்படின்னு. அவங்க போட்டுக்கிறதுக்கு அவங்க விருப்பமா இருப்பாங்களே இல்லையோ, நாம தைச்சு கொடுக்கறதுக்கு ரொம்ப விருப்பமாவே இருப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து கரெக்டா தைச்சு கொடுத்து அவங்க வந்து கரெக்டா காசு கொடுக்கல அப்படின்னா என்ன பண்ணுவோம், ச்சே ஃபுல்லா பிளவுஸ் தைச்சு கொடுத்தோமே கரெக்டா அவங்களுக்கு கொடுப்போம். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஆ சரிம்மா நான் சரி நல்லா தைச்சிருக்கேன்னு பாக்குறேன், பார்த்துட்டு அதுக்கப்புறமா அமௌண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு வந்து ஒரே வார்த்தையில சொல்லிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி சொல்லும் போது என்ன தோணும் அப்படின்னா, சரி, நம்ம ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கோமோ அப்படின்னு வந்து நமக்கு தோணக்கூடாது, சரிங்களா? ஸோ அந்த டைம்ல நம்ம அவங்க கிட்ட கேட்கறதுக்கு முடியாம ஒரு ஒருத்தர் வந்து கேட்டுடுவாங்க, காசு எப்படி அக்கௌண்ட்ல அனுப்பிச்சிடுவியா இல்லை நாளைக்கு கொடுத்துடுவியா அப்படின்னு கேட்டுடுவாங்க டைலர். ஆனா ஒரு ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா, அதுவும் நியூ டெய்லர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா கேட்கவே மாட்டோம். நம்ம எப்படி கேட்கறது, இத்தனை வருஷமா பழகிட்டோமே, இத்தனை வருஷமா கூட உட்காந்து சாப்பிட்டோமே, எப்படி நம்ம வந்து கேட்கறது? அதுவும் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஒரு விஷயம். நம்ம வந்து புதுசா ஒரு டெய்லர் கடை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா நிறைய கஸ்டமர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா துணி எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. அவங்க கிட்ட ஸ்டார்டிங்ல இருந்தே நம்ம வந்து ஒரு கண்டிப்போடு இருந்தோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா ஸ்டார்டிங்ல கண்டிப்போடு ஒரு கண்டிஷனா இல்லாம நம்ம வந்து நான் இப்பதான் புதுசா டெய்லர் கடை ஆரம்பிச்சிருக்கேன், நீங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு வந்து அவங்க கிட்ட கையேந்தி நின்னோம் அப்படின்னா கண்டிப்பா அவங்க என்ன நினைப்பாங்க, ஓ இவங்க வந்து புதுசு, இந்த தொழிலுக்கு வந்து புதுசு, அதனால நம்ம என்ன சொன்னாலும் அவங்க கேட்பாங்க அப்படின்ற பட்சத்துல அவங்க வந்து அவங்களோட விருப்பத்துக்கு தான் நாம வந்து இருக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ ஸ்டார்டிங்ல கடை வச்சாலும் சரி, இல்ல வீட்ல இருந்து ஸ்டிச் பண்ணாலும் சரி, நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பிளவுஸ் தைச்சு கொடுக்கறதுக்கு முன்னாடியே இவ்வளோ அமௌண்ட் ஆகும், ரெடியா வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஃபர்ஸ்ட் அட்வான்ஸா கொடுக்குறதா இருந்தா கொடுங்க அப்படின்னு வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ ஒரு ஒரு டெய்லர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம ஸ்டார்டிங்ல அமௌண்ட் வாங்குறோம் அப்படின்னா ஒரு ஒருத்தர் வந்து நம்ம செலவு பண்ணிடுவோம், அதனால நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா தைக்கிறதுக்கு மனசு வராது அப்படின்றதுனால நிறைய பேர் வந்து வாங்க மாட்டோம். ஸோ எனக்கு ஒரு தெரிஞ்ச ஒரு கஸ்டமர், அது அவங்க பத்தி நான் வந்து கொஞ்சம் சொல்லணும் அப்படின்னு விரும்புறேன். ஸோ ஒரு கஸ்டமர் இருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து பிளவுஸு ஒரு 4 பிளவுஸ் எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. டிசைனும் எல்லாம் பர்ஃபெக்டா வந்து சென்ட் பண்ணிட்டாங்க. டிசைன் எல்லாமே சென்ட் பண்ணிட்டாங்க. அமௌண்ட் வந்து எவ்வளோ அப்படின்னு கேட்க சொன்னாங்க. ஸோ கேட்டதுக்கு நான் வந்து ஒரு நோட்ல எழுதிட்டு கொடுத்தேன். ஸ்டார்டிங்ல சொல்லும் போதே இது முற்றிலும் டெய்லர்ஸ்க்கான ஒரு விஷயம் தான். ஸோ ஸ்டார்டிங்ல நான் வந்து சொல்லிட்டேன். சொல்லும் போதே கம்மியான பட்ஜெட் தான் நான் வந்து போட்டேன். அமௌண்ட் வந்து கம்மி பண்ற அளவுக்கு அதிகமாகவும் இல்லை, அமௌண்ட்டு அதிகம் பண்றதுக்கு ரொம்ப கம்மியாகவும் இல்லை. அந்த அளவுக்கு கரெக்டா பார்த்து நம்ம வந்து 50 ரூபாய் கூட ஜாஸ்தியா எக்ஸ்ட்ராவா வந்து சொல்லக்கூடாது அப்படின்றதுனால கரெக்டா நான் வந்து அவங்களுக்கு வந்து சொல்லியிருந்தேன். தைச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நான் வந்து அமௌண்ட் வந்து கொடுத்துடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. வந்து ஸ்டார்டிங்ல அமௌண்ட் கரெக்டா கொடுத்துடுவேன், நீங்க வந்து தைச்சு கொடுத்துடுங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ஸ்டிச்சிங் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டேன். இன்னொரு பிளவுஸ் மட்டும்தான் கொடுக்கணும். அவங்க சொன்ன ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, பிளவுஸ் ஸ்டிச் பண்றதுக்கு முன்னாடி என்கிட்ட வந்து போட்டோ வந்து சென்ட் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ போட்டோ வந்து சென்ட் பண்ணிட்டாங்க. ஸோ சென்ட் பண்ண உடனே அவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, பிளவுஸ் வந்து சென்ட் பண்ணுங்க, டிசைன் வந்து சென்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் டிசைன் வந்து சென்ட் பண்ணேன். ஃபுல்லாவும் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிளவுஸ் எடுத்துட்டு போகும்போது கடைக்கு வந்தாங்க இல்லையா? ஸோ கடைக்கு வந்துட்டு பிளவுஸ் எடுத்துட்டு போகும்போது அவங்க சொன்ன விஷயம் வந்து எனக்கு ரொம்பவே பாதிச்சிடுச்சு. நிறைய அமௌண்ட் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரே வார்த்தையில நிறைய ரொம்ப அதிகம் அமௌண்ட் எல்லாமே, என்கிட்ட இன்னும் 4-5 பிளவுஸ் இருக்கு, கண்டிப்பா அது வந்து உங்ககிட்ட தான் எடுத்துட்டு வந்து கொடுக்கணும்னு இருந்தேன். ஆனா பாத்தீங்கன்னா இவ்வளோ ரேட் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. உங்ககிட்ட சொல்றதுக்கு என்னங்க, நான் வந்து ஓப்பனாவே சொல்லிடுறேன் எவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு. 1950 ருபீஸ். ஸோ இவ்வளோ அமௌண்ட் ஆயிருக்கும் போது அவங்க வந்து இதுல இருந்து கம்மி பண்ணி தர மாட்டீங்களா அப்படின்னு சொன்னாங்க. நானும் வந்து சரி 50 ரூபாய் கம்மி பண்றேன் அப்படின்னு வந்து ரூபாய் வந்து நான் கேட்டேன். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை கண்டிப்பா ரொம்ப அதிகமா இருக்கு எனக்கு, நான் வந்து வேற இடத்துலயே கொடுத்துருப்பேன், ஆனா நீங்க வந்து கம்மி பண்ணிப்பீங்க அப்படின்னு நம்பிக்கையில நான் வந்து போயிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு தூக்கு வேற போட்டுடுச்சு, என்னடா இப்படி சொல்றாங்களே அப்படின்னு. அப்புறமா தான் யோசிச்சேன், ஓ இவங்க கிட்ட வந்து நாம காசு கையேந்தி நின்னுட்டு கேட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பா காசு கம்மியா தான் போட்டு கொடுத்துட்டு போவாங்க. அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்க. நான் ஒண்ணுமே பண்ணல. இல்லைங்க, நான் இன்னொரு பிளவுஸ் வந்து ஹூக் வந்து போடல, எல்லாமே எடுத்து பார்த்தாங்க. இருந்தாலும் நான் அப்படிதான் சொன்னேன், இல்ல ஒரு பிளவுஸ் நான் வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன் ஃபர்ஸ்டே. ஸோ அது வந்து மடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு தான் இருந்தேன். ஆனா லாஸ்ட்ல இப்படி ஆயிடுச்சு இல்லையா? ஸோ அதனால இல்லைங்க நான் வந்து இன்னொரு பிளவுஸ் வந்து எடுத்து வைக்கணும், ஸோ அதை எடுத்து வைக்கிறேன், நீங்க வந்து ஃபுல்லா அமௌண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறமா அவங்க வந்து இல்ல ஒரு 200 ரூபாச்சும் கம்மி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து ஸ்டார்டிங்ல சொல்லியிருக்கேன். அதுவும் ஸ்டார்டிங்ல சொல்லியும் இந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பா ஒரு மனசு வலிக்கும் தானே. நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு தைச்சிருப்போம், அதுக்கு ஒவ்வொரு விஷயமும் பாத்தீங்கன்னா அந்த பேக் சைட் டிசைனுக்கு எல்லாமே பார்த்து பார்த்து தான் நான் வந்து அந்த ஒவ்வொரு விஷயமும் நான் வந்து பண்ணியிருந்தேன். அப்படி இருக்கும்போது ரொம்பவே கஷ்டமா தான் இருந்துச்சு. கடைசி வரைக்கும் அவங்க அமௌண்ட் கொடுக்காம போறதுக்கு நான் வந்து விடவே இல்லை. அவங்க வந்து திட்டிக்கிட்டோம் நம்மளை வந்து என்ன நினைப்பாங்க, ச்சே ரொம்ப அதிகம் அப்படின்னு நினைப்பாங்களோ, இல்லைன்னா கரெக்டா தான் கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினைப்பாங்களோ எனக்கு தெரியல. இருந்தாலும் நம்ம பட்ஜெட்டுக்கு நம்ம வந்து ஒரு டெய்லரா நம்ம இருக்கிறோம், இத்தனை வருஷமா நம்ம ஸ்டிச் பண்றோம் அப்படின்னா நமக்கு தெரியும் எவ்வளவு கொடுக்கணும், எவ்வளவு சார்ஜ் பண்ணணும் அப்படின்னு. ஸோ அவங்க வந்து நமக்கு சொல்லி கொடுக்குற அளவுக்கு நம்ம இருக்கவே கூடாது. கண்டிப்பா நான் சொல்லுவேன், அது யாரா இருந்தாலும் அமௌண்ட் அப்படின்னும் போது நம்ம வந்து கொஞ்சம் அவங்க கிட்ட கெஞ்சி நம்ம வந்து காசு வாங்குற அளவுக்கு நம்ம வந்து வச்சுக்கவே கூடாது. நம்ம அமௌண்ட் சொன்ன உடனே அவங்க எடுத்து கொடுத்துட்டு நமக்கு அவங்க போற மாதிரி தான் நம்ம வந்து வச்சுக்கணும். ஸோ இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க வந்து ஸ்டிச்சிங்ல, அதாவது எல்லா விஷயத்திலயும் நீங்க வந்து ஓரளவுக்கு நீங்க ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு வந்து கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் வந்து இருப்பாங்க. அதனால நம்ம வந்து ஒவ்வொருத்தரையும் நம்ம வந்து நிறைய பேர் இப்போ கஸ்டமர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 100%ல 90% மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஏமாத்துறவங்க தான். முக்கியமா ஒரு 10% மக்கள் மட்டும்தான் அதுல ஓரளவுக்கு கரெக்டா காசு கொடுத்து துணி வாங்குறவங்க இருப்பாங்க. இது வீடியோ பாக்குற கஸ்டமரா இருந்தாலும் சரி, நான் சொல்லிக்கிறது உங்களுக்கு தப்பா நினைச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பா நீங்களும் அந்த மாதிரி கஸ்டமரா தான் இருப்பீங்க அப்படின்னு நானும் நினைக்கிறேன். சரிங்களா? ஸோ இது வந்து கஸ்டமர் பார்த்தாங்க அப்படின்னா நான் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போறது கிடையாது. சரிங்களா? அவங்க வந்து கோச்சுப்பாங்க. எல்லா கஸ்டமரும் அப்படி இல்லை, நான் சொல்லிட்டேன் இல்லையா, 90% கஸ்டமர் அந்த மாதிரி தான் இருக்காங்க. ஒரு 10% மக்கள் மட்டும்தான் கரெக்டா கொடுத்துட்டு போவாங்க. நீங்க பாக்குறவங்க உங்களுக்கு கோவம் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நீங்க 99% மக்கள் கிட்ட தான் நீங்க இருக்கீங்க, அந்த மாதிரி கஸ்டமரை தான் நீங்க இருக்கீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். சரிங்களா?
ஸோ அதனால டைலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, பொதுவாக எப்பவுமே நம்ம வந்து ஒரு போல்டான ஒரு உமனாக தான் நம்ம இருக்கணும். எப்பவுமே நம்ம கண்டிப்பாக அவங்க கிட்ட வந்து அமௌண்ட்டு கெஞ்சி கேட்குற அளவுக்கு இல்லைங்க, இவ்வளோதாங்க கொடுத்துடுங்க, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படின்னு மட்டும் நம்ம அவங்க கிட்ட கெஞ்சி கூத்தாடி வாங்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லவே இல்லை. கண்டிப்பா சொல்லுவேன். ஸோ அதனால நம்ம கேட்ட உடனே அவங்க கொடுக்குற அளவுக்கு நம்ம வச்சுக்கணும், சரிங்களா? அப்படி கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பா என்ன சொல்லணும், நம்ம வந்து இல்லைங்க இவ்வளோ ஆயிருக்கு, ஒரு ப்ளவுஸ் நான் வந்து கொடுத்துடுங்க, இல்ல ஒரு ப்ளவுஸ் கொடுத்துடுங்க அப்படின்னு அவங்க கிட்ட ஒரு ப்ளவுஸ் வாங்கிட்டு ஃபுல்லா வாங்கிக்கோங்க. இல்ல ஒருத்தர் வந்து சொல்லுவாங்க இன்னும் ப்ளவுஸ் இருக்கு ஏதாவது டிஸ்கவுண்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பா நீங்க வந்து ஏதோ உங்களால முடிஞ்சது உங்களுக்கு சரின்னு பட்டுச்சுன்னா மட்டும் நீங்க வந்து கம்மி பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, எனக்கு கரெக்டா காசெல்லாம் கொடுத்துடுவாங்க, அதெல்லாம் என்கிட்ட எல்லாம் ஏமாத்தவே முடியாது. ஆனா என்ன பிரச்சனைனா என்னால ஸ்டிச்சிங்கே பண்ண முடியாது அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நானே நேரடியா பார்த்திருக்கேன், அம்மாவையே பார்த்திருக்கேன், ஒரு ஒரு டைம் என்னையும் பார்த்திருக்கேன். ஆனா நான் வந்து தெரிஞ்சுப்பேன், ஓ இதனாலதான் நம்மளால ஸ்டிச்சிங் பண்ண முடியல, ஏன் இவ்வளவு சோம்பேறித்தனமா இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து இதுதான் அப்படின்னு. ஸோ என்ன அப்படின்னா, நிறைய பேர் இது வந்து பாக்குறது இல்ல. அம்மா முக்கியமா பொதுவா சொல்லணும்னா அம்மாவே சொல்லிடலாம். ஸோ அம்மா வந்து கரெக்டா துணியெல்லாம் கரெக்டா ஆர்டர்ஸ் வருது, நான் ஒருத்தி தான் வந்து ஸ்டிச்சிங் பண்ணிட்டு இருப்பேன். ஸோ அம்மா வந்து ஸ்டிச்சிங் பண்ணல அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவங்க வந்து ஒரு ஒரு டைம் வந்து மொபைல் ரொம்ப வந்து கேம் விளையாடுவாங்க. ஒரு ஒரு டைம் வந்து அது எப்பயாவது ஒரு நாள் தான் அப்படி இருக்கும். ஸோ நிறைய கிளாத் நிறைய துணி வந்து இருக்கு, நான் மட்டும் தான் ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னும் போது அம்மா வந்து கேம் விளையாடுவாங்க. அதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு மைண்ட் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும். இன்னொன்னு வந்து பொண்ணு தான் தைக்கிறா இல்ல, அவ தான் தைக்கிறா இல்லையா, நம்ம வந்து உட்காரலாம் பரவாயில்ல அவ தைக்கட்டும் அப்படின்னு விட்டு கொடுத்துடுவாங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயம் மட்டும்தான். ஸோ இந்த ரெண்டு விஷயத்துல ஏதாவது ஒண்ணு இருந்தா மட்டும்தான், சரிங்களா? ஸோ ஒண்ணு வந்து ட்ரெஸ்ட்டு, அதே என்ன சொல்லுவாங்க, கொஞ்சம் வீட்டுல பிரச்சனை இல்லை அப்படின்னா யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்க, முக்கியமா வந்து நாங்க ஏதாவது சொல்லிட்டோம் அப்படின்னும் போது அவங்க வந்து அழுதுகிட்டு மொபைல் பார்ப்பாங்க, இல்லைன்னா தூங்குவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும். அவங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்றதுல ஆர்வமா இருக்காது. ஒரு ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாமே நம்ம வந்து தாண்டி நம்ம வந்து என்னோட பர்சனலா நான் வந்து சொல்லணும் அப்படின்னா, நான் வந்து ஏதாவது சண்டை, வீட்டுல வந்து சண்டை இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நான் தாராளமா மிஷின்ல உட்காந்து தான் நான் வந்து துணி தைப்பேன். இந்த கேரக்டர் வந்து யார் யாருக்கு இருக்கு அப்படின்னு எனக்கு தெரியாது. கண்டிப்பா சொல்லுவேன், நமக்கு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் மறந்துட்டு நம்ம வந்து கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்கணும் அப்படின்னா துணி தைக்கிறதுலதான் எனக்கு இருக்கு. ஸோ இதெல்லாம் எத்தனை பேருக்கு இருக்கு அப்படின்னு தெரியல. ஆனா இந்த பழக்கத்தை வந்து நீங்க நல்லா பழகி வச்சுக்கோங்க. நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இல்ல வீட்டுல பிரச்சனை இல்ல மைண்ட் சரியில்லை, ஒரு மாதிரி கில்ட்டியா இருக்கு, இந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையும் நான் வந்து இந்த மிஷின் கிட்ட வந்து ஒப்படைச்சிட்டு நான் வந்து தாராளமா பாட்டு போட்டுட்டு இப்படி வந்து நான் வேலைகள் வந்து பார்ப்பேன். ஸோ என்னோட பர்சனலா. ஸோ நான் வந்து ஸ்டிச்சிங் பண்ண முடியாது, என்னாலேயே ஸ்டிச்சிங் பண்ண முடியாது அப்படின்னு இருக்கிற சூழ்நிலை வந்து எப்போ உண்டாகும் அப்படின்னா, அடுத்தவங்களோட அரட்டை அடிப்போம் இல்லையா? ஸோ நானே நிறைய வீடியோஸை வந்து சொல்லியிருக்கேன். ஸோ அடுத்தவங்க பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளால ஸ்டிச்சிங் பண்ண முடியாது அப்படின்னா அது ஒரு விஷயம் மட்டும்தான். ஸோ அடுத்தவங்க பத்தி, அடுத்தவங்களோட ஃபியூச்சர் இல்லை அடுத்தவங்களோட லைஃப் ஸ்டைல் இதை பற்றியெல்லாம் நான் பேசிட்டு இருக்கும்போது, இல்லை அடுத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம், இப்போ கடைக்கு யாராவது ஒரு அக்கா வராங்க, எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் யாராவது வருவாங்க அப்படின்னா, ஸோ அவங்க பற்றி அவங்க வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அவங்கக்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டே நான் வந்து என்னோட டைமை வேஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது தான் என்னால் ஸ்டிச்சிங் பண்ணாமல் என்னை தடுத்திருக்கு அப்படின்னா இந்த ஒரு காரணம் மட்டும்தான். ஆனால் உடம்பு சரியில்லை, இடுப்பு வலி அந்த மாதிரி வலி வந்தாலும் நான் வந்து ஸ்டிச்சிங் பண்ணிடுவேன். ஆனால் எனக்கு அது பழக்கமான விஷயம்தான். எனக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா கூட நான் வந்து நிறைய டைம்ஸ் வந்து டேப்லெட்ஸ் போட்டு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப உடம்புக்கு முடியல அப்படின்னு இருக்கும்போது கூட நான் வந்து 4-5 டேப்லெட்ஸ் போட்டுட்டு ப்ளவுசஸ் வந்து நிறைய டைம் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம்தான். ஒன்று ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு அவங்களுக்கு எமர்ஜென்சியாக இருக்கும், சரிங்களா? கஸ்டமருக்கு எமர்ஜென்சியான ஒரு ப்ளவுஸாக அது இருக்கும். இல்லை அப்படின்னா ரெண்டாவது விஷயம் வந்து எனக்கு அமௌண்ட் தேவை, என்னோட ஃபேமிலியோட சுச்சுவேஷனுக்கு அமௌண்ட் தேவை அப்படின்னும் போது நான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். ஸோ இந்த ரெண்டு விஷயம் மட்டும்தான். எனக்கு ஃபீவராக இருக்குது, எனக்கு உடம்புல முடியல ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு, அப்படி இருந்து நான் வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறேன்னா இந்த ரெண்டு விஷயம் மட்டும்தான் காரணம், சரிங்களா? ஸோ நம்ம வந்து சேமிச்சு வைக்க முடியல அப்படின்னு நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ நான் நல்லா ஸ்டிச் பண்ணுறேன், கஸ்டமரும் கரெக்டாக கொடுத்துருவாங்க. ஆனால் என்னால் காசு தனியாக எடுத்து வைக்க முடியல, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்ம காசு தனியாக எடுத்து வைக்க முடியல அப்படின்னா நம்மளோட கமிட்மெண்ட்டை நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கமிட்மெண்ட்ல ஹஸ்பண்டோட சப்போர்ட் வந்து இருக்குது அப்படின்னா நம்ம வந்து வீட்டுக்கான செலவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். அதாவது காய்கறி வாங்கிட்டு வர்றதுக்கு, பால் பேக்கெட்டு, இந்த மாதிரி நிறைய இருக்கும் இல்லையா? ஸோ இதுக்கு எல்லாமே நம்ம வந்து அந்த அமௌண்ட்டை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் சேமிச்சு வைக்கிறது அப்படின்றது வந்து தனியாக ஒரு முடிவு தான். அது வந்து எப்படி எடுத்து வைக்கிறது அப்படின்னு இருக்கு. ஸோ என்னோட பர்சனலாக நான் வந்து சொல்லணும் அப்படின்னா, நான் வந்து என்னோட சைட்ல இருந்து ஒரு 2 கமிட்மெண்ட் அப்படின்னு எடுத்து வச்சுப்பேன். ஸோ அது எப்படி நான் சேமிச்சு வைப்பேன் அப்படின்னா, என்னோட அக்கௌண்ட்டு தனியாக ஒரு அக்கௌண்ட் இருக்கு. ஸோ ஜிபே சொல்லுவாங்க. ஸோ ஜிபே வந்து தனியாக இருக்கு. ஸோ அது தனியாக, அதை நெக்ஸ்ட் வந்து ஜிபே இல்லாத ஒரு அக்கௌண்ட், ஏடிஎம் கார்டு கூட இல்லை, அக்கௌண்ட் மட்டும் தான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து நான் யூஸ் பண்ணிப்பேன். ஸோ ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணது, ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணது அதெல்லாம் வரும் இல்லையா? ஸோ அது வரும்போது நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா, தனியாக அதை எடுத்து கூகுள் பேல அனுப்பிச்சிடுவேன். ஸோ அவங்களுக்கு அனுப்பும்போது மாதம் ஆனால் போய் அதில் ஒரு அமௌண்ட் வந்து இருக்கும். அது எவ்வளவு அப்படின்னு சொல்லவே முடியாது. கம்மியாகவும் இருக்கலாம், இல்லை அதிகமாகவும் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நான் வந்து பிளான் பண்ணி நான் வந்து வச்சுப்பேன். ஸோ நம்ம வந்து எல்லாமே நாம் நினைக்கிறது தான். நாம் என்ன நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு வந்து நடக்கும். நாம் ஒன்று நினைக்கிறோம், கடவுள் ஒன்று நினைக்கிறாரு அப்படின்னு மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. எல்லாமே நாம பாசிட்டிவாக நினைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக பாசிட்டிவாகவே போய் முடியும். நெகட்டிவாக இருந்துச்சுன்னா நெகட்டிவாகவே போய் முடியும். ஸோ அவங்க எப்படி சொன்னாங்க, இவங்க எப்படி சொன்னாங்க அப்படின்னு நம்ம வந்து கண்டிப்பாக ஸ்டிச்சிங் பண்ணாமல் நம்மளோட லைஃப்பை பார்க்காம இருந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நமக்கு தான் ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கஷ்டத்தை உண்டாக்கும், சரிங்களா? அதனால யார் என்ன சொன்னாலும் உங்களுக்கு உங்களை பிடிச்சிருக்கா, உங்களுக்கு உங்களோட வேலை உங்களுக்கு பிடிச்சிருக்கா, உங்களோட வேலை உங்களுக்கு வந்து கை கொடுக்குதா அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து உங்களோட வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா, இல்லைன்னா ஒரு லைஃப்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா ஃபுல்லாக பாருங்க. பார்த்துட்டு ஏதாவது இதுல டவுட்ஸு ஏதாவது இருக்கும். ஸோ அது இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ஸை சொல்லிட்டு போங்க. ஸோ அதே மாதிரி இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்ஸை சொல்லிட்டு போங்க. So thanks for வாட்சிங். Thank you. Tata.